காமராஜர் பிறந்தநாள் தமிழக வெற்றி கழகம் சார்பில் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் தாபா சிவா, கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜயகாந்த், இணைச் செயலாளர் வீரமணி, பொருளாளர் கோபி, நகர செயலாளர் சிட்டி சுரேஷ், கிழக்கு ஒன்றிய தலைவர் ஏஜிஆர் சுரேந்தர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிவா, மகளிர் அணி தலைவர் சத்யா, இளைஞரணி தலைவர் விமல்ராஜ், தொண்டரணி சுரேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி தினேஷ், மாணவர் அணி அதியமான், வர்த்தகர் அம்மா ஆய்வாளர் கார்த்தி, விவசாய அணி மருத்துவர் மற்றும் தீபக், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் செந்தில்நாதன், பாலக்கோடு ஒன்றிய தலைவர் குமார், பென்னாகரம் ஒன்றிய தலைவர் ரஞ்சித், செயற்குழு உறுப்பினர்கள் மூர்த்தி, சகாதேவன், கொள்கை பரப்பு அணி சந்தோஷ், யூத் தேவா, முனுசாமி, அஜித்குமார், கோபி, தருமபுரி மாவட்ட கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய நகர சார்பணி பூத் கமிட்டி நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு காமராஜர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
தமிழக வெற்றி கழகத்தின்
தமிழக வெற்றி கழகத்தின்
கொள்கை தலைவர்
கொள்கை தலைவர்
காமராசர் வாழ்கவே,
காமராசர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் கொள்கை தலைவர்
எங்கள் கொள்கை தலைவர்
கர்ம வீரர் காமராசர்,
கர்ம வீரர் காமராசர்
கொள்கை தலைவர் காமராசர் வாழ்கவே, காமராசர் வாழ்கவே.
பின்னாடி வந்தாதான் வருவாங்க.
தலைவர் எங்கள் கொள்கை தலைவர் கர்ம வீரர் காமராசர், கர்ம வீரர் காமராசர் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் வெற்றி தலைவர் எங்கள் வெற்றி தலைவர் இளைய காமராஜர் தேர்ந்தெடுத்த வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் தலைவர் தேர்ந்தெடுத்த நிர்வாகத்தில் நேர்மை கண்ட நிர்வாகத்தில் நேர்மை கண்ட பெருந்தலைவர் காமராசர் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பிள்ளைகளை ஊர் சுற்றும் பிள்ளைகளை ஊர் சுற்ற போகாமல், ஊர் சுற்ற போகாமல், நாடு மேய்க்க போகாமல், மாடு மேய்க்க போகாமல், சோறு போட்டு படிக்க வைத்தார், சோறு போட்டு படிக்க வைத்தார், சோறு போட்டு படிக்க வைத்தார், சோறு போட்டு படிக்க வைத்தார். மாடு பிடித்த கையில் மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த தலைவர், ஏடு கொடுத்த தலைவர் எங்கள் காமராசர், எங்கள் காமராசர். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வலிமை இருந்த போதும், வலிமை இருந்த போதும், வலிமை இருந்த போதும் உதவி புரிந்தார், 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 உதவி புரிந்தார்.
பதவி இருந்தாலும் பதவி இல்லாவிட்டாலும் புரிந்தார் உறுதி புரிந்தார் பெரிது என்றார் பெரிது என்றார் தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்றார். செருப்பு தைக்க போகாமல் செருப்பு தைக்க போகாமல் சவரம் செய்த பிள்ளை சவரம் செய்த பிள்ளை சவரம் செய்ய போகாமல் சவரம் செய்ய போகாமல் குல தொழிலுக்கு போகாமல் குல தொழிலுக்கு போகாமல் டாக்டராக இன்ஜினியராக டாக்டராக இன்ஜினியராக வக்கீலாக குமாஸ்தாவாக வக்கீலாக குமாஸ்தாவாக நீதிபதியாக போலீஸாக நீதிபதியாக போலீஸாக விஞ்ஞானியாக மேலாளராக விஞ்ஞானியாக மேலாளராக ஆனதெல்லாம் யாராலே ஆனதெல்லாம் யாராலே எங்கள் படிக்காத மேதை எங்கள் படிக்காத மேதை கர்ம வீரர் காமராசர் கர்ம வீரர் காமராசர் கல்வி கண் திறந்ததாலே கல்வி கண் திறந்ததாலே மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம். மதிய உணவு தந்த மதிய உணவு தந்த மகத்தான தலைவர் மகத்தான தலைவர் எங்கள் கருப்பு காந்தி எங்கள் கருப்பு காந்தி பெரும் தலைவர் காமராசரை மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம். ஆட்சி ஒழியும் வரை ஊழல் ஆட்சி ஒழியும் வரை இந்த படை ஓயாது இந்த படை ஓயாது சாயாது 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 சாயாது. சாதனை படைக்காமல் சாதனை படைக்காமல் இந்த படை சாயாது இந்த படை காமராஜர் ஆட்சியை அமைத்து காட்டுவோம் அமைத்து காட்டுவோம் அமைத்து காட்டுவோம் அமைத்து காட்டுவோம். கர்ம வீரர் காமராசர் படிக்காத மேதை காமராசர் பெருந்தலைவர் காமராசர் கல்வி விளக்கேற்றிய காமராசர் கிங்மேக்கர் காமராசர் கருப்பு காந்தி காமராசர் பெருந்தலைவர் காமராசர் எங்கள் கொள்கை தலைவர் காமராசர் எளிமை தலைவரை கொள்கை தலைவராக தளபதி வெற்றி தளபதி போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் என்ன தோழர்களே, கர்ம வீரர் காமராசருடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள். தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் கர்ம வீரர் காமராசரும் ஒருவர். பெரியாருடைய கொள்கையை ஏற்று பரப்பியதற்காகவே நம்முடைய வெற்றி தலைவர் அவர்கள் கர்ம வீரர் காமராசரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கர்ம வீரர் காமராசருக்கு பிறகு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவர் உருவாகவே இல்லை என்ற ஒரு கூற்றை நம்முடைய தலைவர் வெற்றி தளபதி அவர்கள் மாற்றி காட்டுவார். வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனி வரும் காலம் பொற்காலம். அது காமராசர் ஆட்சியில் இருந்தது. இனி இளைய காமராசர் நம்முடைய தளபதி ஆட்சியில் இருக்க போகிறது. இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை, ஒரு புரட்சியை நமது தலைவர் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்விற்கு
ஆ ஆ ஓகேண்ணா.
ஓகே ஓகே கொடுங்க. அப்படியே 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 கொடுத்துட்டே இருங்க, கொடுத்துட்டே இருங்க.
கொஞ்சம் பின்னாடி இருந்து எல்லாரும் மொபைல் தான் தெரியும். பின்னாடி வந்து எடுக்க, நாங்கள் எடுத்துக்கிறோங்க தானே.
முன்னாடியே போனா எப்படி ப- பத்திரிக்கையாளர் எடுக்கிறதே வேணாமா?
மொத்தமாக உங்கள் மொபைல் தான் வரும்.
பின்னாடி வா, பின்னாடி.
<laughs>